வணக்கம். பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசினை வழங்கிய திமுக வட்டக்கழக செயலாளர் ஜி. ரவி சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மத்திய பகுதி 191வது வட்டம் ஜல்லடியான்பேட்டை பகுதியில் மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களின் ஆலோசனைப்படி என்றும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய பகுதி செயலாளருமான எஸ். அரவிந்த் ரமேஷ் வழிகாட்டுதல் படி மக்கள் பணியில் செயல்படும் வட்டக்கழக செயலாளர் ஜி. ரவி தலைமையில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு பொங்கல் பரிசினை வழங்கினார். இதில் ஏராளமான மகளிர்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை திருவிழா போல் கொண்டாடி பரிசுகளை பெற்றுச் சென்றனர். உடன் அப்பகுதி கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், மகளிர்கள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக கொண்டாடினார்கள்.
அரும்போடு மலர் செண்டு சூட்டியே செங்கரும்போடு கதிரவனை வாழ்த்தியே. பொங்கலப்பா குடும்ப பொங்கலப்பா, பொங்கலப்பா பொங்கலோ பொங்கலப்பா.
பொங்கலப்பா குடும்ப பொங்கலப்பா, பொங்கலப்பா பொங்கலோ பொங்கலப்பா.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
நம் மனைவாசல் வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
வீடெல்லாம் வண்ணப்பூ கோலம், புது பானைக்கு மஞ்சள் சிங்காரம், அரும்போடு மலர் செண்டு சூட்டியே செங்கரும்போடு கதிரவனை வாழ்த்தியே. வாசல் மாக்கோலம் குடும்ப பூதான் வைத்து வந்தார் தமக்கெல்லாம் புது துணிகள் தான் தந்து. வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல் மணி வைத்து நம் தலைவாசல் இலை போட்டு படையல் முன் வைத்து.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
பாசி பருப்போடு பொங்கப்பானை பொங்கிடுதே, வீசி கொட்டும் ஓசை டம்மாரம் தான் கேட்கிறதே, ஊரும் உறவோரும் ஒன்றாய் இங்கு கூடிடவே. வாசல் மாக்கோலம் பூசணி பூதான் வைத்து வந்தார் தமக்கெல்லாம் புது துணிகள் தான் தந்து.
வரவேற்க வந்தாச்சு தை பொங்கல், நம் மனைவாசல் பொங்கட்டும் பால் பொங்கல்.
கொத்தோடு வரமஞ்சள் கதிரென்று மணி வைத்து தலைவாழை இலை.